यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. பகவத்கீதையானது அனைத்து உபநிடதங்களின் சாரமாகும். ஐந்தாவது வேதம் என்றும் கூறப்படுகிறது. இதில் கீதையின் ஞானத்தோடு இறைவன் வேதத்தின் சில விஷயங்களையும் கூறுகிறார். ஐந்தாவது வேதம் என்று கூறப்பட்டாலும் வேதத்தில் கூறப்பட்ட சில விஷயங்களை நம் வாழ்க்கையில் எப்படி அதையும் கடைபிடித்து அதற்கும் மேல் சில விஷயங்களை இங்கு இறைவன் கூறுகிறார். என்ன சொல்றார் அப்படின்னாக்க, யாமிமாம் புஷ்பிதாம் வாச்சம் பிரவதந்தி விபஸ்சிதஹ, யாமிமாம் புஷ்பிதாம் வாச்சம் பிரவதந்த்ய விபஸ்சிதஹ வேதவாதரதா பார்த்த நான்யதஸ்தீதி வாதினஹ, வேதவாதரதா பார்த்த நான்யதஸ்தீதி வாதினஹ. என்ன சொல்றார் அப்படின்னாக்க, வேதத்துல சில விஷயங்கள் ரொம்ப சொல் நயமிக்க சில வார்த்தைகள் கூறப்பட்டிருக்கு. வேதத்துல பலவிதமான கர்ம காண்டங்கள் கூறப்பட்டிருக்கு, சில உபாசனா காண்டங்களும் கூறப்பட்டிருக்கு. இதுல பல விஷயங்கள் வேதத்துல இருக்கு. ஆனா அப்போ நம்ம ஒரு லட்சியத்தை அடையணும் அப்படின்னாக்க வழியில நம்ம ஒரு ஆகர்ஷத்துல ஆகர்ஷணத்துல வந்து பாதியில நின்னுடக்கூடாது. இப்போ உதாரணத்திற்கு வேதம் அதோடைய விஷயங்களை எல்லாராலையும் கடைபிடிக்க முடியாது. சில பேருக்கு உலகாயத, ஏற்கனவே நம்ம பார்த்தோம், உலகாயத பிராப்திகள் தான் வேணும். இப்போ ஒருத்தருக்கு பல கோடி சொத்து சேர்க்கணும் அப்படின்னா வேதத்தில் சொல்லியிருக்காங்க, நீ இந்த யாகம் பண்ணு, இந்த ஒரு ஹோமம் பண்ணு, இந்த தானம் தர்மம் பண்ணு, குழந்தை வேணுமா புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணு, இப்படி இது வேணும்னா இதை செய், இதை வேணும்னா நீ இந்த பிராப்தி உனக்கு கிடைக்கும், நீ இப்படி செய்தால் தான தர்மங்கள் செய், தங்கத்தை தானம் பண்ணு, வெள்ளியை தானம் பண்ணு, இப்படி பலவிதமான கர்ம காண்டங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த கர்ம காண்டங்களை கடைபிடித்த பிறகாவது புத்தி வந்து சில பேருக்கு இந்த ஆகர்ஷணத்திலிருந்து விடுபடும். ஏன்னா எல்லாருக்கும் ஏதோ ஒன்று வேதத்துல கூறப்பட்டிருக்கு. ஆனா இப்ப என்ன சொல்றார் இறைவன் அப்படின்னாக்க, நம்மளுடைய லட்சியம் என்னன்னு தெளிவான பிறகு இந்த மார்க்கத்துல நம்ம வழி தவறி போயிட்டோம்னா லட்சியம் மறந்து போயிடும். இப்போ உதாரணத்திற்கு நம்ம வந்து ஒரு ட்ரெயினை நாம் பிடிக்கணும், அதுக்காக போயிட்டுருக்கோம். வழியில ரொம்ப அழகான ஒரு தோட்டத்தை நம்ம பார்க்குறோம். பார்த்துட்டு எங்கே போகணும் அப்படிங்கிறதே மறந்து போய் நம்ம அந்த தோட்டத்தில் இருக்கிற நல்ல பூ பழங்கள் அதோடைய அழகு அது எவ்வளோ நேர்த்தியாக செஞ்சுருக்காங்க அப்படியே நம்ம ரசிச்சுக்கிட்டு தன்னுடைய லட்சியத்தை நம்ம மறந்து போயிட்டோம் அப்படின்னா அப்போ நம்ம அந்த வண்டியை பிடிக்க முடியுமா? முடியாது. அப்போது லட்சியம் புத்தியில் இருக்கணும். ஆகர்ஷணத்தில் நம்ம பாதி வழியில் சைட் சீனில் நம்ம ஆகர்ஷணத்தில் வந்து அதை மறந்து போயிடக்கூடாது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இது மறந்து போயிடுச்சு அப்படின்னாக்க நம்முடைய புத்தியானது சிதறி இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால இதை என்ன சொல்றாங்கன்னா, விவசாயாத்மிகா புத்தி நமக்கு இல்லை அப்படின்னாக்க நம்ம லட்சியத்தை நோக்கி போனாலும் பாதி வழியில சைட் சீன்ல நாம நம்மளை மறந்துடுறோம். அப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, உதாரணத்திற்கு ஒரு மாணவன், ஒரு ஸ்டூடெண்ட்னா என்ன பண்ணணும், கட்டாயமாக ஒரு ஏழு எட்டு மணி நேரமாவது தினம் படிக்கணும். படிக்கிறது மட்டும் அவனுடைய லட்சியம் இல்லை. அப்போ அவன் நான் வந்து இவ்வளவு மார்க் வாங்கணும்னு தன்னுடைய லட்சியத்தை வச்சுக்கிட்டாக்க அப்போ அவங்களால நல்லா படிக்க முடியுமா? எப்படியாவது வாங்கணும் மார்க்கு, நான் குறுக்கு வழியிலையாவது மார்க் வாங்கிடுவேன். ஆனால் ஒரு ஸ்டூடெண்ட்டோடைய ஒரு லட்சியம் என்னன்னா அந்த சப்ஜெக்டை பற்றி நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ மார்க்கு தான் என்னுடைய லட்சியம் அப்படின்னும்பொழுது என்னால் அந்த சப்ஜெக்டோடைய ஞானம் எனக்கு இருக்காது. அப்போது என்ன ஆகுதுனாக்க, சில சமயத்தில் இப்போ டாக்டராக இருக்கலாம், அவங்க எதேதோ பண்ணி மார்க் வாங்கி டாக்டர் ஆகிடுறாங்க. ஆனால் அவங்க ப்ராக்டிக்கலாக ஃபீல்டில் வரும்பொழுது அவங்களுக்கு அது ஒரு பெரிய சேலஞ்சாக ஆயிடுது. ஏன்னா அவங்க அந்த சப்ஜெக்டை படிக்கலை, எப்படியோ சீட் பண்ணியோ ஏதோ பண்ணி காப்பி அடித்து மார்க்கை வாங்கிட்டாங்க. அப்போ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒரு லட்சியத்தை நோ நோக்கி நம்ம போயிட்டு இருக்கும்பொழுது சின்ன சின்ன ஒரு பிராப்திகளில் நாம் நிற்கக்கூடாது. இப்போ இன்னொரு ரொம்ப அழகான ஒரு இது உதாரணத்தோடு நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். ஒரு யாத்திரையில் நம்ம போயிட்டுருக்குறோம், யாத்திரையோட ஆனந்தத்தையும் நம்ம அடையணும். அப்போது நாம் ஒரு ஸ்டூடெண்ட் அப்படின்னாக்க ஸ்டூடெண்ட் லைஃபே ஒரு ரொம்ப ஆனந்தமானது. அந்த ஆனந்தத்தை நம்ம விட்டுட்டு மார்க் மட்டும் நம்மளோட புத்தியில் இருக்குது அப்படின்னாக்க அப்போ இந்த ஒரு இந்த ஸ்டூடெண்ட் லைஃபுங்கிற ஒரு ஆனந்தத்தை நாம் இழந்துடுறோம் திரும்ப திரும்ப. அதனால தான் சொல்கிறார் பரமாத்மா, வேதவாதரதா பார்த்த மனிதன் எதை நோக்கி, வேதத்தில் கூறப்பட்டுள்ள பல விஷயங்கள் இருக்கு, அதை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்காங்க இன்னைக்கு. ஒரு பக்கம் ஒரு டெம்பரரியான ஒரு தற்காலிக பிராப்தி அல்லது குடும்ப சம்பந்தமான பிராப்தி, இந்த மாதிரி பலவித லட்சியத்தோடு போயிட்டு இருக்காங்க. ஆன்மீக பிராப்தியோடைய லட்சியமே இல்லை. ஆனால் இன்னொரு விஷயம், லட்சிய இப்போ உதாரணத்திற்கு நமக்கு திருப்பதி போகணும். இப்போ ஏற்கனவே சொன்ன உதாரணத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம திருப்பதி போகிறோம், அது வந்து ரொம்ப ஒரு மனோரஞ்சகமான ரொம்ப ஒரு என்டர்டெய்னிங் ஒரு யாத்திரையாக இருக்குது. அப்போது போகும் பொழுது நம்ம மனசில் நிறைய நம்ம ஒரு அருவியை நட நிறைய பேர் நடந்து கூட போவாங்க, நிறைய அருவியை பார்க்குறாங்க, காடு மலையெல்லாம் பார்க்குறோம். எதுவுமே கண்ணால் பார்க்காம புத்தியில் ஒரே விஷயம் இருக்குது, அங்கே எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு தெரியலையே, எப்படியாவது நான் முன்னாடி போய் நின்றுட்டு தரிசனம் பண்ணிடணும், எப்படியாவது நான் எக்ஸ்ட்ரா பைசா கொடுத்தாவது அந்த இதில் பாஸ் வாங்கி போயிடணும், இப்படியே மனசில் நினச்சிக்கிட்டு இருந்தா அவங்க வழியில் வரக்கூடிய எந்த ஒரு ஆனந்தத்தையும் அனுபவிக்கலை. அப்போது இன்னும் நெருக்கமாக போன பிறகு அங்கங்கே தங்க கூரை இருக்குது, அதில் ரொம்ப அழகான கார்விங்ஸ் இருக்குது, அந்த பெயிண்டிங்ஸ் இருக்குது, எதேதோ இருக்குது, எதையுமே அவங்க பார்க்கல. திரும்ப திரும்ப புத்தியில் வருது, நான் எப்படியாவது தரிசனம் பண்ணிட்டு போயிடணும். கிட்ட போகிறாங்க, அவங்க கண்ணை நிமிர்ந்து பார்க்குற நேரம்தான் இருக்குது, ஒரு தள்ளு தள்ளுறாங்க, அவங்க கிராஸ் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த யாத்திரையில் லட்சியம் புத்தியில் இருந்தது. ஆனால் லட்சியம் புத்தியில் இருந்தும் எனக்கு இந்த யாத்திரையோட சுகம், அந்த ஆனந்தத்தை நாம் அனுபவம் செய்யலை. முதல்ல ஒரு உதாரணம் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னாக்க, லட்சியமே மறந்து போகிற அளவுக்கு நம்ம சைட் சீன்லேயே முழுகிட்டோம். ரெண்டுமே கூடாது. லட்சியம் புத்தியில இருக்கணும். ஆனால் அந்த லட்சியத்தை அடைவதற்கான என்னுடைய யாத்திரை இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஆனந்தமயமான யாத்திரையாக இருக்கணும். அது எப்ப முடியும்? அதுக்கு தான் திருப்பி திருப்பி சொல்றார் இறைவன், சுக துக்கே சமே கிருத்வா. அப்ப சமத்துவ பாவத்தோடு நாம இந்த யாத்திரையை மேற்கொள்ளணும். அப்போ திரும்ப அந்த ஒரு லட்சியத்தை அடையிறதுக்கான ஒரு நமக்கு பல ஒரு ஆப்ஷன்ஸ் நம்ம கண் முன்னாடி இருக்கும்.
எந்த ஒரு விஷயத்துக்குமே பலவிதமான வாய்ப்புகள் நமக்கு இருக்கும். ஆனா நம்ம எதை அதை தேர்ந்தெடுக்கிறோம், அதுக்கு தான் நம்மளுடைய புத்தி பவர்ஃபுல்லா இருக்கணும், திவ்ய புத்தியாக இருக்கணும், புத்தி யோகம் இறைவனோடு இணைந்து இருக்கணும். அப்போ கர்ம யோகமாக நம்ம ஒவ்வொரு கர்மாவையும் மாத்தணும் அப்படின்னா அந்த லட்சியம் நமக்கு தெளிவா இருக்கணும். அதனால தான் இறைவன் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, கீதை ஞானம் நம்ம வாழ்க்கையில ரொம்ப ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய ஞானமா இருக்கு. அப்போ பல சாஸ்திரங்கள் புராணங்கள் நம்ம படிக்கிறோம், ஒவ்வொன்றுத்தையும் ஒவ்வொரு விஷயம் சொல்லியிருக்கு. அப்ப இதை நான் செய்யறதா இதை நான் செய்யறதா ஒரே குழப்பம். அப்போ எனக்கு இது வேணும்னா நான் இதை செய்யணும். ஏன்னா வேதங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கு. ஈஸியா யார் வேணா இந்த ஒரு அட்ராக்ஷன்ல வந்துடலாம். வேதத்தை படிக்கிறவங்க எதை நீ வாழ்க்கையில அடையணும்னு நினைக்கிறியோ அதுக்காக நீ இதை செஞ்சால் அடைஞ்சிடலாம். அப்போ நான் தான் முடிவெடுக்கணும். நான் அழியக்கூடிய விஷயங்கள்லையோ இல்லை சாதாரண பௌதீக விஷயங்களை தான் அடையணுன்ற லட்சியம் வச்சிருக்கேன்னா ஆன்மீக பாதையில நான் முன்னேறணுன்ற லட்சியம் எனக்கு இருக்கா? பரவாயில்ல, இதுதான் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கும் இருக்கு அது. ஆனா நான் என்னுடைய ஃபோக்கஸை எங்க வைக்கணும்? அதனால தான் சொல்றார், விவசாயாத்மிகா புத்தி இருந்தாதான் நம்மளுடைய ஃபோக்கஸ் ஒரே இடத்துல இருக்கும். அப்போ அது இல்லை அப்படின்னு இருக்கும்பொழுது நம்மளுடைய புத்தி இங்க எங்க வேதங்கள்ல கூறப்பட்ட விஷயங்கள் கூட நமக்கு ஒரு சைடு சீனோட அட்ராக்ஷனாக மாறிடக்கூடாது. அப்போ இந்த கீதை ஞானம் நம்மளுடைய புத்தியும் உயர்த்துறது, கர்மங்களையும் உயர்த்துறது, வாழும் கலையாக ஆகி நம்மளுடைய ஒரு என்னது எல்லா விஷயங்கள்லையுமே நம்மளுடைய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நமக்கு சரியான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு புத்தியை நமக்கு கீதை ஞானம் கொடுக்குது. அதனால இப்போ நம்ம வேதத்தை பற்றி சொல்ல வரல இதில், ஆனால் வேதங்களில் படித்தவங்க இப்படியெல்லாம் ஆர்கியூ பண்ணுவாங்க, இதுதான் உயர்ந்தது இதுதான் உயர்ந்ததுன்னு. ஆனால் நம்முடைய லட்சியம் உயர்வாக இருக்கணும். உலகாயுத விஷயங்கள்ல மட்டும் புத்தி போகக்கூடாது. இதுவும் அடையணும், ஆனால் உயர்ந்த லட்சியம் நம்மளுடைய புத்தியில கிளியரா இருக்கணும். ஸோ இவ்வளவு உயர்ந்த ஞானத்தை இறைவன் கொடுத்தும் இந்த ஆகர்ஷணத்துல ஈர்ப்புல புத்தி வந்ததுனால நம்மளுடைய லட்சியத்தை நம்மளால அடைய முடியாம போயிடுச்சு. அதனால இறைவன் திரும்பவும் வந்து அதே ஒரு உயர்ந்த எண்ணத்தோடு நமக்கு இந்த ஞானத்தை கொடுக்கிறார். இதை நாம் கேட்டு இப்பொழுதாவது நம்ம வாழ்க்கையோடைய உயர்ந்த நிலையை அடையிறதுக்கான ஒரு தீர்மானத்தை நாம தான் எடுக்கணும். ஓம் சாந்தி.